உங்கள் நண்பன் ஆலிரே famous Bro. இப்போ நம்ம வந்து நம்ம எங்கே போனோம் நம்ம எங்கே போகிறோன்னு கேட்டால்
இந்த கோயில் இந்த கோயில் நான் பார்த்துருக்கப்பா.
நம்ம சிவன் கோயிலுக்கு தான் போகிறோம். நம்ம நம்ம சிவன் கோயிலுக்கு போயிட்டு இப்போ நான் எங்கே இருக்கேன்னா த தமிழ்நாடு தமிழ்நாடு விட்டு தமிழ்நாடு பார்டர் தாண்டி பம்பாயில் இருக்கேன். நம்ம சேனலோட ஃபாலோவர்ஸ் யாரோ இருந்தால் மறக்காம என்னை ஃபாலோ பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் Bro வீடியோ போட மாட்டேன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இனிமேட்டு மறக்காமல் ஒரு வீடியோ வரும் பாருங்கள். நம்ம நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸு, நம்ம ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸு யாரும் எல்லோரும் இருந்தால் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. இனிமேட்டு உங்கள் ஒவ்வொரு வீடியோ மறக்காமல் வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள்.
இந்த கோயில் நான் பார்த்துருக்கேன். இந்த கோயிலுக்கு நான் பார்த்துருக்கேனா?
எல்லாம் எல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நான் இந்த கோயில் நான் பார்த்துருக்கேன்.
வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே தான் சிவன் கோயில் இருக்குது, இதுக்குள்ளே தான் நம்ம போகிறோம். நம்ம உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே வேணும். நம்ம சேனலில் நம்ம சேனல் வீடியோ எல்லாமே ஒரு ஃபன் வீடியோ தான். பாருங்கள், குகை, சிவன் கோயில் குகை எப்படின்னு பாருங்கள். எஃபெக்ட் ஃபுல்லாக எனக்கே கேட்குது. எல்லாம் ஒரு ஃபன் வீடியோ தாங்க நம்மளதெல்லாம், ஜாலியாக இருக்கும் ஒவ்வொரு வீடியோவும்.
நான் இந்த சிவ இந்த அண்ணா இந்த சிவன் கோயில் நான் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கியா? சூப்பராக இருக்கா லிங்கேஷ்.
ஆ, நான் நான் பார்த்துருக்கேன்.
இது வந்து ஒரு குகைக்குள்ளே இருக்குதுங்க இந்த கோயில்.
எங்க அம்மாட்ட கேட்டு பாரு.
குகைக்குள்ளே எப்படின்னு சொல்கிறது வச்சுக்கோங்க.